அழுதார், கண்ணீர் விட்டார், கண்ணீரிலேயே மிதந்து கொண்டிருந்தார், இதெல்லாம் ஓகே. உலகத்தில் யாராவது இறந்தவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வர வச்சு பஸ் நான் ஆறுதல் சொல்கிறேன் பஸ்னு உலகத்தில் எங்கேயாவது நடந்திருக்காது. அப்போ நீங்கள் விஜய் என்றால் நீங்கள் ஸ்பெஷலா? மக்கள் போகத்தான் செய்வாங்க.
மரபு அரசியல் பண்ண அவர் விரும்பல.
மாற்றத்தை தேடி வந்திருக்காரா சார்?
அப்போ எல்லாத்துக்குமே நாங்கள் உங்களை தேடி வரணும்னா எங்கள் ஓட்டை மட்டும் நீங்கள் ஏன் சார் கேட்குறீங்க? அதனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, சினிமாவில் நீங்கள் சூப்பர் ஸ்டார், அரசியல் என்று வரும்போது மக்களுக்காக மக்களோடு நிற்பவர்களைத்தான் மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஓகேவா? அதை போக போக புரிஞ்சுக்குவார் அவர். ஒதுக்கி பெரிஃபெரியில் இவரை தள்ளிட்டு மக்கள் கடந்து சென்று கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் காரணமாயா? ஹோட்டல் கடையில், கல்யாண மண்டபம் கடையில்.
பொதுவாக சொல்லுவாங்க சார், எத்தனை புயலை நீ கடந்தன்றது இல்லை, கரைக்கு வந்து சேர்ந்தியா, வெற்றிகரமாக ஒரு வேலையை முடிச்சியா அப்படிங்கிறது தான். முடிச்சிருந்தாங்கன்னா களத்திலேயே போய் திரும்ப செந்தில் பாலாஜியை சந்திச்சிட்டாரு அப்படிதானே சார் ஆயிருக்கும்.
உண்மையான ஹீரோவாக இருப்பார்மா அவர், உண்மையான ஹீரோ இருப்பார். அதுதான் அரசியல். அப்படிப்பட்ட தலைவனை தான் மக்கள் விரும்புவார்கள். நீங்கள் எது செஞ்சாலும் கைத்தட்டுறதுக்கு 6 கோடி வாக்காளர்களும் உங்களது ரசிக குஞ்சுகள் அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். மக்களுக்கு அவங்க கிரீவன்ஸ் அட்ரஸ் பண்ணுற லீடர் தான் வேணும். நீங்கள்